Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு பெரிய சமையல் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 பேருக்கு மரக்கறி சாப்பாடு வடையோட தண்ணி போத்தல் வாழைப்பழத்தோட செம்மையாக கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு அம்மா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவரோட மகன் வந்து கனடாவில் இருக்கிறாராம். அவர் தான் கொடுக்க சொல்லி அவங்க எனக்கு அனுப்பி நான் இப்போ கொடுக்க போகிறேன் இந்த சாப்பாடு. நண்பர்களே, தடால் புடலாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சாப்பாடு செஞ்சு செம்மையாக கொண்டு கொடுக்க போகிறோம். அவங்க என்னத்தை வச்சு ஏதோ ஒரு காரணத்தை வச்சு சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க நண்பர்களே. அந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் எல்லாருமே மனசார ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. நானும் ப்ரே பண்ணிக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த சமையல் எல்லாம் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோசை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க கட கடன்னு தடாலடியாக எங்களோட சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ 25 பேருக்கு சாப்பாடுன்றபடியாக நாங்கள் இந்த சின்ன டாசரில் தான் வைக்க போகிறோம். கழுவிட்டேன் ஏற்கனவே. இப்போ தண்ணி நிறையட்டும். இப்போ உள்ளே வைப்போமா? வாங்க. இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கும். பைத்தங்காயும் உருளைக்கிழங்கும் பிரட்டி தான் குழம்பு வைக்க போகிறேன். பருப்பில் வந்து ஒரு பால் கறி வைக்க போகிறேன். நீங்கள் புடலங்காயில் வர வறுக்க போகிறேன். இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கை வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த பைத்தங்காயோட சேர்ப்பேன். இப்போ தண்ணி சேர்க்கிறேன் உருளைக்கிழங்குக்கும் பைத்தங்காய்க்கும் அவியறதுக்கு. ஆக கணக்க தேவையில்லை, இவ்வளோ போதும். இதோட பார்த்தீங்கன்னா உப்பு சேர்க்க போகிறேன். சேர்க்கிறேன். இனிதான் அடுப்பில் வைப்போம். இப்போ பைத்தங்காயும் உருளைக்கிழங்கையும் இதில் வைக்க போகிறேன் அவியட்டுக்கும். இது வந்து ஒரு பிரட்டலாக தான் வைக்க போகிறேன் குழம்பு. அங்கால உள்ள கொதிக்குது பாருங்க. இன்றைக்கு வெளியே கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு நண்பர்களே. வெயில் இல்லை, நல்ல ஒரு என்னன்னு சொல்ல, வெயிலும் இல்லை மழையும் இல்லை, நல்ல இதமாக இருக்கு. ஆனால் எப்போ மழை அடிச்சு ஊற்றுமோ தெரியாது. அதுக்கெல்லாம் கடை கடன்னு சமைச்சு முடிச்சிடணும். இப்போ அவியட்டுக்குமா. இந்த அடுப்பில் புடலங்காய் வரைய வறுப்போம். இதில் வந்து சட்டி சூடாட்டுக்கும். இங்கால பருப்பை வைக்க போகிறேன். பருப்பு கழுவியாச்சு வரேன். தண்ணி சேர்க்கிறேன் கொஞ்சமாக.
இதோட மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ பருப்பு அவியட்டும். சட்டி சூடாயிட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்துக்குமே சேர்த்து தாளிச்சிடுவேன் நான். குழம்புக்கு, பருப்புக்கு, புடலங்காய்க்கு எல்லாத்துக்கும் ஒண்டா சேர்த்து தாளித்து போட்டு எடுத்துடுவேன். இப்போ சூடாட்டுக்கு முன்ன எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்ப்போம். இதோட கடுகு வெடிக்குது பாருங்க. பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உள்ளி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இங்கே பாருங்க, உள்ள கொதிச்சுட்டு அரிசி போட போகிறேன். இப்போ அரிசி எடுத்துருக்கிறேன். அரிசியை கழுவி கொண்டு வரும். இப்போ அரிசியை போடுவோம். உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விட்டாச்சு. இனி மூடி அவிய வைப்போம். சோறு அவியட்டும். இப்போ பருப்பு அவிஞ்சிட்டுது. தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். அதுக்கு முதல் இதில் பாருங்கள், இஞ்சி, உள்ளி, அதுக்கு பிறகு இதில் வந்து மிளகு, சீரகம், உள்ளி இடித்து வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம். இது வாய்வுக்கெல்லாம் நல்லா. இதோட வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா முதலாம் பால்.
இதோட ரெண்டாம் பால். நல்லா காற்று நண்பர்களே, காற்று. இது நல்லா கொதிக்கட்டுக்கும். இங்கே வடைக்கு உளுந்து அரைச்சி வச்சிருக்கிறேன். ஒரு மணத்தியால் நல்லா வடிவாக ஊற வச்சு அரைச்சி வச்சிருக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன். இதெல்லாம் சேர்க்குறேன். இதோட பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்க்குறேன். உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்க்கலாம் நண்பர்களே, வடைக்கு நல்லா இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்ப்போம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். நீங்களும் வடை சுடையக்க இப்படி கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு சுட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
தேங்காய் கூட சாறு ஃபுல்லாக இறங்கும்.
நல்லா இறங்கி நல்ல ஒரு சுவையாக இருக்கும். கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதில் வந்து பருப்புக்கு கொஞ்சம் எடுப்போம். அதுக்கு பிறகு குழம்புக்கும் எடுத்து வைக்க போகிறேன். இனி இதில் புடலங்காயை சேர்க்குறேன். பாருங்க, இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன். இதோட தேங்காய் பூ சேர்க்குறேன். மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த புடலங்காயில் இருக்க தண்ணியே அப்படியே அவிஞ்சு அப்படியே நல்லா வதங்கி வறுபட்டு வரும். நல்லா கலந்து விட்டாச்சு, அவியட்டும். இப்போ பருப்புக்கு தாளிச்சதை போடுவோம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். பார்த்தீங்களா, சூப்பராக இப்போ பருப்பு பால் கறி ரெடி. இப்போ பருப்பு இறக்குவோம். சூப்பராக பருப்பு கறி ரெடி. இப்போ இதை நான் இங்கால கிண்ணத்துக்கு மாற்றுவேன். இப்போ பைத்தங்காய்க்கு தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து முதலாம் பால். இதோட ரெண்டாம் பால், மூன்றாம் பால். குழம்பு தூள் சேர்க்குறேன். இது SOBAS HOUSE கறி பவுடர், சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டது. நீங்களும் ஆர்டர் போடலாம். 5 6 கரண்டி போட்டிருக்கிறேன், பார்த்துட்டு சேர்க்கலாம். இப்போ இதோட புளியை சேர்ப்போம்.
இப்போ கலந்து விடுவோம். குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ குழம்புக்கு தக்காளி பழம் சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்தாச்சு. இனி நல்லா கொதிச்சு வரட்டுக்கும். நல்ல கிளைமேட் நண்பர்களே, இன்றைக்கு நல்ல காற்றடிக்குது பார்த்தீங்களா? இப்போ வடையை போடுவோம். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு கையை இந்த மாதிரி நினச்சி விட்டுட்டு வளமையாக நாங்கள் போடுறதான் டெய்லி போட்டிருக்கிறேன் வடை வீடியோ. இப்போ வடை பொரியட்டுக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு அவிஞ்சிருக்கும். நாங்கள் சோறை பார்த்துட்டு வருவோமா? இப்போ பாருங்க, சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறேன். நல்லா கணக்காக வந்துட்டுது. அடுப்பை நிப்பாட்டி போட்டு நல்ல காற்று இன்றைக்கு, நல்ல கிளைமேட். வெயிலும் இல்லை, இல்லாட்டிக்கு நல்ல வெயிலாக இருக்கும். இன்றைக்கு நல்ல நல்ல கணக்காக இருக்குது. இப்படி நல்ல வடிவாக வடிச்சிட்டு நல்லா எண்ணெய் கூடையில் கொட்ட வேண்டியா. இப்போ வடை பொறி போட்டுட்டு எடுப்போம். பார்த்தீங்களா, நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. இனி இதே மாதிரி மீதம் இருக்கிற வடையன் சுட்டெடுப்போமா? இப்போ பாருங்க, புடலங்காய் வர ரெடி ஆயிட்டு நல்லாவே இனி இறக்க வேண்டியதுதான். பார்த்தீங்களா, பார்க்கவே சும்மா அந்த மாதிரி இருக்குது, கலர்ஃபுல்லாக. அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்குவோம். இறக்கிட்டு இதில் போட வேண்டியதுதான். அங்கால பாருங்க, வடையெல்லாம் பொரிச்சு கொண்டிருக்கிறேன். குழம்பை இந்த அடுப்புக்கு மாற்றிட்டேன். பாருங்க, கொதிச்சு வருது. இனி நாங்கள் தாளிச்சதை போடுவோம். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு இறக்க வேண்டியா. அடுப்பு காற்று பாருங்களேன், கொஞ்சம் தணிச்சு விடுவோமா. சரியான காற்று கூட்டுறோன்னே நம்ம நல்லா கலந்து விடுவோம்.
பார்த்தீங்களா, நல்லாவே ரெடி ஆயிட்டு. இனி குழம்பு இறக்க வேண்டியான். குழம்பு இறக்க போகிறேன். வாங்க. சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு பால் கறி, புடலங்காய் வரை, பைத்தங்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, உளுந்து வடை, இங்கே வாழைப்பழம், தண்ணி போத்தல். 25 சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கேன். இனி கடை கடை எல்லா சாப்பாட்டையும் நாங்கள் கட்டுவோம். இந்த கரண்டி தாங்க. சோறு, அதுக்கு பிறகு பருப்பு பால் கறி, புடலங்காய் வர, பைத்தங்காயும் உருளைக்கிழங்கும் குழம்பு. கொஞ்சம் குழம்போட விட்டால் தான் அவைக்கு குழச்சி சாப்பிட நல்லா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குழம்பு தனியாக வச்சுருக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னா உளுந்து வடை. சரிங்களா? இந்த மாதிரி கடை கடண்டு எல்லா சாப்பாட்டையும் கட்டி எடுப்போமா. இப்போ பாருங்க, சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு. 25 பார்சல் கொடுக்க சொன்னவே இதில் பார்த்தீங்கன்னா 30 பார்சல் கிட்ட வந்திருக்குது. இனி கட்டுவோம் மலம்லண்டு. வாழைப்பழம்.
தண்ணி போத்துலேயே அப்படியே வைக்கிறது.
சரி, அப்படியே அதை வச்சு பார்ப்போமா இருக்கா என்ன? எடுத்து கொடுக்க கஷ்டம், வர தேவையில்லை.
அப்ப கஷ்டம் இருக்கு.
பார்ப்போம். சரி, இல்லை கஷ்டம், கட்டையில. பெரிய பேக்குண்டா கட்டலாம். இது சின்ன பேக்.
அடுத்த முறை அப்படி செய்யும்.
அடுத்த முறை பெரிய பேக் வேணும்னா அப்படியே கொடுத்துடலாம் என்ற தம்பி.
அடுத்த
ஓ, டக் டக்குண்டு அப்படியே தூக்கி கொடுத்துடலாம். நல்ல ஐடியா. இப்படி கட்ட வேண்டியதுதான். நாங்கள் சாப்பாடு கொடுக்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் படுத்திருந்தா போல நீங்கள் நினைக்கக்கூடாது. அதுவே படுத்திருக்கிறீனம், குடிச்சு போட்டு படுத்திருப்பீனம் அப்படியெல்லாம் இல்லை. நான் கிட்ட காட்ட மாட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருத்தங்களோட படுத்திருப்பினம். பிள்ளைகளால் கைவிடப்பட்டாக்கள், மனநிலை பாதிக்கப்பட்டாக்கள், அப்படியான ஆக்களை பார்த்து தான், வருத்தமுள்ள ஆக்கள், அப்படியான ஆக்களை பார்த்து தான் நான் சாப்பாடு கொடுப்பேன். வீடு இல்லாத ஆக்கள் அதிலேயே தான் படுத்திருப்பினம். அவைக்கு வீடு இல்லை, அதுலேயே தான் படுத்திருப்பினா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா குடிச்சிட்டு இருக்கிறார்கள் அப்படியான ஆக்களுக்கு பார்த்து கொடுக்கவே மாட்டேன் நான். உண்மைக்கும் கஷ்டமாக சாப்பாட்டுக்கு உண்மைக்கும் எப்படி ஏங்கி கொண்டிருக்கிறோமோ அப்படி ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து தான் நான் தட்டி தட்டி எழுப்பி கொடுத்துட்டு வருவேன். நீங்களும் பாருங்க.
அதுக்காக நீங்கள் நினைக்கக்கூடாது சும்மா கொண்டு வா கொடுத்துட்டு வாரா. அன்றைக்கி யாரும் எனக்கு கொமெண்ட் போட்டிருந்தீங்க, எனக்கு அதை எடுத்து உங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா எந்த மனச்சாட்சிக்கு தெரியும் நான் எப்படி கொடுக்குறேன், யாரு கொடுக்குறேன் சாப்பாடுன்னு சொல்லி. அதால் நான் கடவுளுக்கும் தெரியும். அதால் உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி கொண்டு போகணுமென்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் அந்த சாப்பாட்டுக்காகங்கிற அந்த ஓடி வந்து அவங்க அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிடக்க வார அந்த ஆனந்தமும் சந்தோஷமும் அது ஒரு போதை. அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. இந்த சாப்பாட்டை கொண்டு குடுக்கேக்க ஓடி வந்து அந்த பசியில் இருக்கிறவங்களை குடுக்கேக்க அவை அதை பிரித்து சாப்பிடக்க வர சந்தோஷமும் ஆனந்த கண்ணீரும், நாங்கள் என்ன கஷ்டப்பட்டு சமைச்சு என்னத்தை செஞ்சாலும் அது எல்லாமே அந்த பறந்து போயிடும் எல்லாம் ஒரு நொடியில். அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க இதே மாதிரி, சரியா? இதே மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போமா? இப்போ பாருங்க, சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு. இனி இந்த பேக்ல எடுத்து வச்சு நாங்கள் கொண்டு போகிறோம். இந்த பேக் பார்த்தீங்களா நண்பர்களே, இது வந்து உர பேக்ல செய்த பேக், 100 ரூபா. நேற்று நைட் மார்க்கெட்ல வாங்கியிருந்தான் பார்த்தீங்களா? பாருங்க, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
அந்த வீடியோ சோபனா ப்ளாக்ல வரும் வேற.
ஓ, எங்களோட சோபனா வ்ளாக்ல வரும், நீங்க பாருங்க. நைட் மார்க்கெட் வீடியோ நாங்கள் போடுவோமா? ஏன்னா தம்பி? எல்லாத்தையும் எடுத்து அடுக்குவோம்.
ஐயா ஐயா, இந்தாங்க சாப்பாடு. காசு கிடந்துட்டு கொண்டு சாப்பிடுங்க.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சொன்ன மாதிரி 25 பார்சல் கொடுக்க சொன்னாங்க. நாங்கள் வடிவாக திருப்தியாக கூடத்தான் வந்துச்சு, எல்லாமே கொண்டு கொடுத்துட்டு வந்தாச்சு. அவங்க நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கணும்னு நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் 2 நேர்த்தி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நான் சிவனப்பா கோயிலுக்கும் அந்தோடியரப்பா கோயிலுக்கும் இப்போ போகிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா.